India மீது விதிக்கப்பட்டுள்ள வரியால் அமெரிக்க மக்களும் பாதிக்கப்படுகின்றனர் என்று அதிபர் டிரம்பிற்கு 19 பேர் கொண்ட அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் கடிதம் எழுதியுள்ளது இந்திய அளவில் கவனம் பெற்றுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவுடனான இந்திய வர்த்தக தொடர்பை துண்டிக்க அதிகப்படியான வரி விதிப்பை இந்தியா மீது விதித்து தொடர் நெருக்கடியை கொடுத்து வருவதாக சர்வதேச பொருளாதார நிபுணர்களின் கருத்தாக இருந்து வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ட்ரம்பின் தலைமையின் கீழ் இந்திய பொருட்களுக்கான வரிகள் 50% வரை உயர்த்தப்பட்டன. இந்தியா மீதான 25% வரி விதிப்பை தொடர்ந்து இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எரிசக்தி கொள்முதல் செய்ததற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மேலும் 25% வரி விதித்து அமெரிக்கா அதிர்ச்சி தந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியா அமெரிக்கா இடையே நல்லுறவு இருந்து வந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பால் சற்று விரிசல் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சந்திப்பு முக்கியத்துவம் பெற்றது. மேலும் அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பால் இந்தியா அமெரிக்கா உறவில் மிகுந்த பாதிப்பு ஏற்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு ஜனநாயக கட்சியை சேர்ந்த 19 பேர் கொண்ட அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் கடிதம் எழுதியுள்ளனர். இந்தியாவுடனான கூட்டாண்மையை மீட்டெடுப்பதற்கும் சரி செய்வதற்கும் உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறும், உங்கள் நிர்வாகத்தின் சமீபத்திய நடவடிக்கைகள் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுடனான உறவை பாதித்து இரு நாடுகளுக்கும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளன என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா மீது விதிக்கப்பட்ட அதிகப்படியான வரி விதிப்புகளால் இந்தியா மட்டும் பாதிக்கப்படாமல் அமெரிக்க நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவுக்கு வரி உயர்த்தப்பட்ட அதே சமயத்தில் அமெரிக்காவில் நுகர்வோருக்கான விலைகளும் உயர்ந்துள்ளன. மேலும் அமெரிக்க நிறுவனங்கள் சார்ந்திருந்த விநியோகம் தொடர்பான தொடர்புகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவு என்பது மிக மிக முக்கியமானது. இரு நாடுகளிலுமே இதை நம்பி ஆயிரக்கணக்கானோரின் வேலை இருக்கிறது. செமிகண்டக்டர், மருத்துவம், எரிசக்தி உள்ளிட்ட பல துறைகளில் இந்தியாவின் மிக முக்கியமான மூலப்பொருட்களை நம்பி அமெரிக்க உற்பத்தியாளர்கள் இருக்கின்றனர். இந்தியாவில் முதலீடு செய்திருக்கும் அமெரிக்க நிறுவனங்களால் அமெரிக்கர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பும் உருவாகியுள்ளன. இப்போது விதிக்கப்பட்டிருக்கும் வரிகளால் விலைவாசி உயர்வு மூலம் பல அமெரிக்க குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றன. மேலும் உலக அளவில் அமெரிக்க நிறுவனங்கள் போட்டியிடுவதையும் பாதிக்கிறது. இதனால் இந்த பிரச்சனையை விரைவில் சரி செய்ய வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இந்தியாவை தனது எதிரி நாடாக கருதப்படும் ரஷ்யா மற்றும் சீனாவிடம் தள்ளுவதன் மூலம் அமெரிக்காவுக்கு மேலும் ஆபத்து ஏற்படுவது மட்டும் இல்லாமல் அவ்விரு நாட்டுடனான இந்தியா உறவை மேலும் வலுப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். அமெரிக்காவின் வரி விதிப்பால் தமிழ்நாட்டில் உள்ள நெசவு, ஜவுளித்துறை தொழிலாளர்கள் போன்ற தென் மாவட்டங்களில் முக்கியமாக விளங்கும் பல்வேறு தொழிலும் தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.